நான் இந்திய குடிமகனாக இருந்தால் நான் சம்பாதிக்கும் பணத்திற்கு வரி செலுத்த வேண்டும். நான் இந்திய குடிமகனாக இருந்தால் நான் செலவழிக்கும் பணத்திற்கு வரி செலுத்த வேண்டும். நான் இந்திய குடிமகனாக இருந்தால் நான் வாங்கும் பொருள்களுக்கு வரி செலுத்த வேண்டும். நான் இந்திய குடிமகனாக இருந்தால் நான் விற்கும் பொருள்களுக்கு வரி செலுத்த வேண்டும். மேலும் ஏற்கனவே வரி செலுத்தப்பட்ட பொருள்களுக்கும் வரி செலுத்த வேண்டும். ஏற்கனவே வரி செலுத்தப்பட்ட பொருள்களை பணம் கொடுத்து வாங்கும் போதும் வரி செலுத்த வேண்டும். கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் சம்பாதிப்பதற்கும் வரி செலுத்த வேண்டும், நீங்கள் செலவழிப்பதற்கும் வரி செலுத்த வேண்டும், நீங்கள் எதையாவது வாங்கினால் வரி செலுத்த வேண்டும், நீங்கள் எதையாவது விற்றால் வரி செலுத்த வேண்டும். நீங்கள் வரி செலுத்திய வருமானத்தில் ஏற்கனவே வரி செலுத்திய பொருள்களுக்கு மீண்டும் வரி செலுத்துகிறீர்கள். இதுதான் பட்ஜெட் குறித்த முழுமையான விளக்கம். இந்திய மக்கள் விழித்து கொண்டு விட்டனர். இனியும் அவர்களை பொய்யான வாக்குறுதிகள் அறிவித்து திசை திருப்ப முடியாது. எதை எதையோ சாதித்தோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ள முடியாது. இந்த அரசு நூற்று நாற்பது கோடி குடிமக்களின் எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி இல்லையெனில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் சாதாரண மக்களின் ஆற்றலை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று ஒரு முன்னோட்டமாக தொடங்கிய எச்சரிக்கை முழக்கம் இடி முழக்கமாக மாறுவதை இந்த அரசு எதிர்கொள்ள வேண்டி வரும்.